ஆனா யுவன் சங்கர் ராஜா போட்ட மாதிரியே இல்லைண்ணா. இளையராஜா ஒரு பாட்டு பாடி இருக்கிறாரு. யுவன் சங்கர் ராஜா என்ன சொல்றாருன்னா, நானும் தேனிக்காரன் தான்டா, நானும் குமுளியில தான்டா இருக்கிறேன், எங்க நான் எங்க ஊர் அடி அடிக்கிறேன், நான் இறங்கி அடிச்சிருக்கா போல. அதனால யுவன் சங்கர் ராஜா வாய்ப்பே இல்லை. ஏன்னா உலகத்துக்கே பேக்ரவுண்ட் ஸ்கோர் சொல்லி கொடுத்தவங்க அவங்க. சும்மா பயங்கரமான பேக்ரவுண்ட் ஸ்கோர். பின்னாடி நாலு டைம் நாலு மூணு இடத்துல தான் சென்சிட்டிவான விஷயம் வரும், அழுகுற மாதிரி. அந்த இடத்துல நம்மளை அந்த மியூசிக்கை காப்பாத்துது. இப்போ சிரிப்பு நடிக்கிற ஒரு ஒருத்தனுக்கு தனியாவே ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு. அவன் எந்த கேரக்டருமே இல்லை, சும்மா கஞ்சா விற்கிறான், அவனுக்கு தனியா ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு கேமியா ரோல் பண்றான் யாரு, நம்ம முனிஷ்காந்த். அந்த நாலு பேரும் ஒரு லாரியில போறாங்க. ஸோ அஞ்சாவது ஆளா நம்மளையும் கூப்பிட்டு பயணிச்சுட்டு போயிட்டு வர மாதிரி ஒரு சீனை ஒரு ஒரு அந்த ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது டேரக்டராக இருக்கட்டும், எடிட்டரா இருக்கட்டும், இல்லை காமெடி ஆக்டரா இருக்கட்டும், இவங்களுக்கிட்டலாம் வந்து இணைஞ்சி நடிக்கணும், தரம் இறங்கி நடிக்கணும்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. அந்த விஷயத்துல சரத்குமார் சார் கேன்சர் செம்ம படமா சரியா பண்ணியிருக்காங்க. சும்மா சம்மு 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 சம்ஹாரம் பண்ணியிருக்கிறாரு சண்முக பாண்டியன்னு சொல்லணும். அவரோட கேரக்டரு ரக்கடான கேரக்டர். பட் ஆனால் பொன்ராஜ் பார்த்தீங்கன்னா வருத்தப்பட வாலிபர் சங்கம், சீமராஜா, ரஜினி முருகன் இந்த மாதிரி படங்களை ஒரு சிவகார்த்திகேயனை வச்சு எடுத்த படங்களை தாண்டி இவர் கையில வந்திருக்காரு. இவர் இப்போ தானே வளர்றாரு, என்ன பண்ணி விட்டுருவாங்களான்னு நினச்சா சூப்பராக பண்ணியிருக்கிறாரு படத்தை. ரொம்ப அழகா நானும் மதுரைக்காரன் தான் நான் பண்றேன், நான் ஹியூமன் இறங்கி பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி சிவ சரத்குமாருக்கும் நம்ம சண்முக பாண்டியனுக்கும் பாண்டிங், பருத்தி வீரர்ல சித்தப்பும் அந்த இவங்க ரெண்டு பேர் இருக்கணும், அந்த பாண்டிங் அப்படியே டச் ஆச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம். ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் நடிச்சிருக்கிறாங்க. ஜாலி அதிகமாக இருந்தது. ஏன்னா எதனா ஒரு பிரச்சனை கவலைக்காக தான் சினிமாக்கு வரும். சும்மா கருத்தூசியை போடுறதோ இல்லை கண்ணை எடுத்துன்னு சுட்டுன்னு இருக்கிறத தேவையில்லா பண்ணிக்கிறதோட சந்தோஷமா வீட்டை மறந்து பிரச்சனைகளை மறந்து அந்த மூணு ஹவர் நம்மளை பயணிக்க வைக்கிறது. அந்த விதத்துல இந்த படம் எனக்கு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகுது. ஆ ஹீரோ வந்து ஹீரோயின் முகம் பார்க்குறப்ப பழைய சிம்ரன் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் விசாரிச்சப்போ அது வந்து நம்ம ஓ போடு ராணின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ அந்த பாட்டு ஆடுறப்ப நாலு மாசம் குழந்தையா இவங்க வயிற்றுல இருந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு கலை வந்து கருவறையிலே இருந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்க ரொம்ப அழகான, ரொம்ப ஃபியூச்சர் பெரிய அளவில் இவங்க வருவாங்கன்றதையும் நான் பார்க்குறேன்.
Kombuseevi படத்தோட ஹீரோ வந்து சண்முக பாண்டியன், இன்னொரு ஹீரோ சரத்குமார் அப்படிதான் சொல்லணும். மனுஷன் டியூடு படத்துல இருந்தே பார்த்தோம்னா ஒரு வேற லெவல் வைப் வந்து பண்ணிட்டு இருக்காரு, இறங்கி அடிச்சிட்டு இருக்காரு சரத்குமார் சார். நம்ம நிறைய பேன் இந்தியா ஸ்டார்ஸ் எல்லாம் பேசுறோம், சரத்குமார் சாரை பத்தி பேசுறது இல்ல. த்ரீ பிஹெச்கே படம்லாம் சச்சின் டெண்டுல்கரே பார்த்துட்டு இந்த படத்தை பாராட்டினாரு. தமிழ் சினிமால நல்ல படங்களும் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த Kombuseevi இந்த ஒரு நெக்ஸ்ட் ஒரு ten days half yearly exam leave ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய இந்த படம். சிட்டியை விட பாருங்க ரூரல்ல நல்ல கலெக்ஷன் பண்ணும், அந்த அளவுக்கு ஒரு எலிமெண்ட்ஸ் இருக்கு. மாமா மச்சான் ஒரு உறவு ஜாலியா போயிட்டு இருக்கு படம். இன்னொன்னு இந்த படத்துல சண்முக பாண்டியன் சார் இருக்கிறாரு பாருங்களா, அவர்லாம் வந்து உண்மையா அவர் வந்து என்ட்ரி வரும்போதே வந்து ஒரு அண்டர்டேக்கர் மாதிரி தான் இவரோட ஹைட்டுக்கு. அந்த ஹீரோயின் பார்த்தோம்னா அவங்களும் டபிள்யூ டபிள்யூல வர ஃபீமேல் ரெஸ்லர் மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஃபைட் வந்து போட்டுட்டு இருக்காங்க ஒரு சீன்ல. சூரி இல்ல, சூரி இல்லாதது வந்து கொஞ்சம் வருத்தம் தான், ஆனா அதை டேலி பண்ணிட்டாங்க. காளி வெங்கட், அப்புறம் இன்னொருத்தர் ஒரு நடிகர், இந்த ஏ ஒன் படத்துல ஹார்ட் டிஸ்க் கொளுத்தி விட்டுக்கிட்டே போவார் பாருங்க சந்தானம் படத்துல, அது அவர் இருக்காரு இந்த படத்துல, ஜாலியா இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கிய ஜார்ஜ் மாதிரி சில காமெடி எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சரத்குமார் சார் நல்லா காமெடி பண்ணார், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். யுவன் சாரோட மியூசிக் ஓப்பனிங் சாங்கா இருக்கட்டும், யுவன் சாரே ஒரு சாங் பாடியிருக்காரு. இன்னும் சில சாங் எல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு எமோஷனல் டச் இருக்கு.
யுவன் தான் அதுதான். எனக்கு பெரிய ஆளு சின்ன ஆள்லாம் பார்க்க மாட்டார் யுவன் சங்கர் ராஜா. நல்ல மியூசிக் கொடுக்கணுமா அதுதான். எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஸ்டார் ஸ்டார் லெவல்ல இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ் கூட கம்மியான ஒரு லோ பட்ஜெட் இந்த மாதிரி ஒரு ஆக்டர் ஆக்டருக்குலாம் வந்து மியூசிக் போடுறது வந்து பெருசா பண்ண மாட்டாங்க. ஆனா தரமான ஒரு மியூசிக் யுவன் சார் வந்து பண்ணிருக்காரு. அதுதான் இன்னைக்கு யுவன் சார் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறது காரணம் நல்ல மியூசிக் யுவன். பொன்ராம் யூனிவர்ஸ், நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், ரஜினி முருகன்ல ராஜ்கிரண் சாரும் எஸ்கே ஒரு மிரட்டு மிரட்டுவாங்களா அது மாதிரி தான் இங்க பண்ணிருக்காங்க. ஒரு ஜாலியான ஒரு படமா தான் போயிட்டு இருக்கு. ஜாலி. செகண்ட் ஹாஃப்ல முனிஷ்காந்த் வந்து ஒரு லாரி டிரைவரா வருவாரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஜாலியா போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபன்னா இருக்கும். பட் படம் வந்து ஒன்லி பியூர்லி என்டர்டைன்மெண்ட் தான். ஜாலி. நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஜாலியா ஒரு படம் பார்க்கணும்னா வந்து பார்க்கலாம். அந்த போல ஜாலியா. Yuvan music, Yuvan one of the hero, யுவனோட music இந்த படத்தை தாங்கி பிடிக்கும். ஒரு சில இடத்துல நீங்க பாருங்க, இந்த படத்துல கேப்டனோட ரெஃபரன்ஸ் வருது. அந்த இடத்துல தியேட்டரே வந்து கத்தி ஒரு அமகலம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இருந்தது. யுவன் சாரோட மியூசிக் தான் பக்கா. எனக்கு ராஜா சார் மியூசிக் அதெல்லாம் வந்து இதோட யுவன் பாடின ஒரு தனி சாங் இருக்கு, அந்த சாங் செம்ம, அது வைபா இருக்கும்.
அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே டோட்டலாக இப்போ மாறி இருக்கிறாரு. அவரோட காமெடியாக இருக்கட்டும், லவ் சீனாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக இந்த வாட்டி வந்திருக்கு. எங்களாலே என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க. பயங்கரமா இருக்கு. அந்த கேப்டனோட ஸ்டைல் வருது. ரஜினிகாந்த் லெவல்ல போய் பிடிக்கிறதுக்கும் எங்களுக்கு ஆச்சரியப்படலை. ஏன்னா எல்லாமே மா- மாற்றத்தோட கொண்டு வர்றாரு. அது நல்லா இருந்தது. அவரோட மாமான்ற ரோல்ல பண்ணியிருக்கிறாரு. நல்லா காமெடியா இருக்கட்டும், இல்ல அவருக்கு அவருக்கு சப்போர்ட்டிங்கா நல்லா பண்ணியிருக்காரு அவர். அதான் இந்த காவேரி இது வந்து இப்போ ஒரு டைம்ல நைன்டீன் ஃபிஃப்டி நைன்லேயே என்னவோ அது முழுகி போனதா சொல்லியிருக்காங்க. இப்போ அதை அதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி என்னன்றது இப்போ ஃபுல்லா தெரிஞ்சிச்சு. கடைசியில மக்கள்கிட்டே பேசுற மாதிரி முடிச்சிருக்காங்க.
கேப்டனுக்கு அப்புறம் ஒரு பையன் இந்த படம் சூப்பராக பண்ணியிருக்காரு. காமெடி, சென்டிமெண்ட்டு, கோர்ட்டு சீனு செம்மையா மாசா இருக்கு. கேப்டன் பேர சொன்னோடனே மாசா இருக்கு. எல்லாமே எல்லாமே எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம், சூப்பரா இருக்கு. சரத்குமார் சார் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த காமெடியில இருந்து எல்லாமே மெயினா நம்ம கேப்டன் அவர் பையன் நல்லா பண்ணியிருக்காரு. படம் வந்து பார்க்கலாம். பொன்ராமபுரம் அந்த ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு படம் கொடுத்துருக்காரு. பொன்ராம் செம்மையா இருக்கு. லாஸ்டா இளையராஜா ஒரு சாங் பாடியிருக்காரு. சரத்குமார் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எப்படி வந்து சரத்குமாருக்கு விஜயகாந்த் ஒரு லைஃப் கொடுத்தாரோ புலன் விசாரணை அப்ப அது நிறைய டைம் சொல்லியிருக்காரு சரத்குமார். அதை இப்போ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதுக்கு கைமாற இப்போ சரத்குமார் இப்போ அவங்க பையனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அருமையா இருக்கு சார், அருமையா இருக்கு படம். மிகப்பெரிய வெற்றி பெறும். வர்ற பொங்கலுக்கு வர்ற ரிலீஸ்லேயே இந்த படம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும். பொதுமக்கள் அதை கொண்டாடுவாங்க. இதன் மூலியமாக சண்முக பாண்டியனுக்கு ரசிகர் மன்றம் மிக விரைவில் மிகப்பெரிய அளவில் உருவாக்கப்படும், உருவாக்குவாங்க மக்கள். காமெடியை விட நாட்டு நடப்பு, பொதுமக்களுடைய விஷயங்கள், டேமு, அந்த விவசாயம் அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆக்ஷனு, காமெடி, சென்டிமெண்ட் எல்லாமே.
அருமையாக பண்ணியிருக்காரு கேப்டன். ஓப்பனிங் சீன் அல்டிமேட். இந்த தென்னகத்து கள்ளன் படம் விஜயகாந்தை பார்த்தது மாதிரி அந்த ஓப்பனிங் சீன் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்காரு. பொன்ராம் நல்லா டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நல்ல மியூசிக்கு, நல்ல ஒளிப்பதிவு, அருமையாக இருக்கு எல்லாமே.